Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல விஸ்வாமித்ரருடைய ஆலயத்தை பத்தி பல பல அற்புதமான விஷயங்களை நம்ம பார்த்தோம். விஸ்வாமித்ரருடைய ஆலயமா அப்படின்னு பல பேருக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ஜனங்கள் மட்டுமே அந்த கோவில்ல போய் தரிசனம் பண்ணியிருக்காங்க. யாருக்குமே விஸ்வாமித்ரருக்கு ஒரு ஆலயம் இருக்கு அப்படின்னே தெரியறதில்ல. அதை தாண்டி தெரிஞ்சாலும் இந்த கோவிலுக்கு போனா இவ்வளவு அற்புதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்ற அளவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுண்டா மட்டுமே இந்த ஆலயத்துக்கு நம்ம போக முடியும். பல பக்தர்கள் இந்த கோவிலுக்கு போய் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, அவங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொன்னதுனால இந்த ஆலயத்தை கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இந்த எபிசோட் வழியாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. போன எபிசோட்ல முடிக்கும் பொழுது நான் சொன்னேன், விஸ்வாமித்ரர் இன்னைக்கும் அந்த இடத்துல சூக்ஷ்ம ரூபமாக இருக்கிறார், அதை உணர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியோட நான் முடிச்சிருந்தேன். இந்த எபிசோட் என்னோட வியூவர்ஸ் எல்லாருக்குமே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த விஸ்வாமித்ரரோட ஆலயம் பத்தி நீங்க எல்லா பக்தர்களுக்கும் கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணணும். காரணம் என்ன, நான் சொல்ற இந்த பலன்கள் எல்லாம் தெரிஞ்சின்றதுக்கு அப்புறம் உங்களுக்கே தோணும், இந்த கோவிலுக்கு நம்ம போகலாமே, கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வாழ்க்கையில போக வேண்டும் அப்படின்ற ஆசை நமக்குள்ள வரணும். இதனால பலனடைந்த பேர் நிறைய பேர் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கும் நடக்கணும் அப்படின்ற ஆசை அது நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இந்த விஸ்வாமித்ரர் சூக்ஷ்ம ரூபமாக இருக்கிறது நம்ம எப்படி உணர முடியும் அப்படின்னா, இந்த ஆலயத்துல ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அனுஷ நட்சத்திரம் அப்பதான் விஸ்வாமித்ரர் அந்த யாகத்தை தொடங்கினாராம். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் தியானத்தை தொடங்கினாராம். விஸ்வாமித்ரருக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். அதனால இந்த அனுஷம், உத்திரட்டாதி, இந்த விசாகம் 3 நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் இந்த 3 நட்சத்திரம் அன்னைக்கு விஸ்வாமித்ரருக்கு கோலாகலமாக அங்க பூஜை நடக்கும். அதனால இந்த கோவிலுக்கு நான் சொன்னேன் இல்லை, இந்த கோவிலை பத்தி நான் முழுக்க இந்த எபிசோட்ல சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு போகணும்னு ஆசை வரும். அந்த ஆசை வரும் பொழுது கண்டிப்பா இந்த நட்சத்திரமாக தேர்ந்தெடுத்து நீங்க போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாம பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். காரணம் என்ன? இது சொல்லப்பட்ட ஒரு விஷயம். எல்லா சித்தர்களும் விஸ்வாமித்திரரும் சேர்ந்து அத்தனை சித்தர்களும் அந்த ஆலயத்துல பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஆலயத்துல இருக்கிறதாக ஒரு ஐதீகம். இது பல பேரு உணர்ந்திருக்காங்க. பல பக்தர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மன நிம்மதியே இல்லாம மன அமைதியே இல்லாம ஏகப்பட்ட குழப்பமோட, அதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு விஷயம் இதுதான் பண்ணணும் அப்படின்னு நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஆனா ஒரு கிளாரிட்டி இல்லை, நாங்க என்ன பண்ணணும், எதை தொடர்ந்து போகணும் அப்படின்னு புரியாம இருக்கும் பொழுது அந்த ஆலயத்துக்கு போய் நாங்க தியானத்துல உட்கார்ந்தவங்க அவ்வளவு ஒரு மன அமைதி கிடைச்சது அப்படின்னு சொன்னவங்க கோடான கோடி பக்தர்கள். அதனால நீங்க இந்த ஆலயத்துக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா பௌர்ணமி நன்னாளில் போனா ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ சூக்ஷ்ம ரூபமாக விஸ்வாமித்திரர் இருக்கிறது எப்படி உணர முடியும்னு கேட்டா, அங்க ராஜராஜேஸ்வரி கோவில் இருக்கு. இந்த சன்னிதானத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா சித்தர் பாதம் ஜீவ சமாதி அப்படின்னு போட்டிருக்கும். நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இதுதான் இந்த சித்தர் பாதம். இந்த இடத்துல தான் விஸ்வாமித்திரர் அந்த காலத்துல உட்கார்ந்து எல்லா தவமும் பண்ணியிருக்கார். அதனால இன்னைக்கும் மனசார இந்த இடத்திற்கு போய் நீங்க வெளியில அமர்ந்து உட்கார்ந்தா போதும், மனதார விஸ்வாமித்திரரை நினைச்சு உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நீங்க சொல்லும் பொழுது அந்த இடத்துல விஸ்வாமித்திரர் இன்னைக்கும் சூக்ஷ்ம ரூபமாக வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த கோவில். கேட்கவே நம்மளுக்கு பிரமிப்பா இருக்கும். எப்படி நம்ம மருதமலையில பாம்பாட்டி சித்தர் இன்னைக்கும் சூக்ஷ்ம ரூபமாக இருக்கார், பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரிதான் விஸ்வாமித்திரரும் இன்னைக்கு இந்த அற்புதமான இடத்தில் Vijayapathi அப்படின்ற இடத்துல இந்த ஜீவசமாதிக்கு வெளியில நீங்க உட்கார்ந்து நீங்க மனசார வழிபட்டு பாருங்க, கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்க இவரை வழிபட்டால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் இந்த எபிசோட்லயே உங்களுக்கு சொல்றேன். இந்த ஜீவசமாதி மட்டும் அல்லாமல் அகிலாண்டேஸ்வரி அம்மனுடைய இந்த சன்னிதானம் இருக்கும். விஸ்வாமித்திரருக்கு நான் சொன்னேன் இல்லையா, வசிஷ்டர் கிட்டேருந்து பிரம்மரிஷி பட்டம் கிடைச்சது அப்படின்னு. இந்த அம்பாள் கிட்ட வேண்டி, இந்த அகிலாண்டேஸ்வரி அம்மன் கிட்ட வேண்டிதான் அந்த பதவி அவருக்கு கிடைச்சதாம். அதனால வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கணும், ஒரு வேலை வாய்ப்பு நீங்க தேடி போறீங்க, அதுல அடுத்த ஒரு ஹையர் பொசிஷன் நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, அதே இடத்துல தாங்க உட்கார வச்சிருக்காங்க, ஒரு ஹை சேலரியில ஒரு ஜாஸ்தி பண்றதும் கிடையாது, வேலையில எங்களுக்கு டெசிக்னேஷன், நான் இப்போ ஒரு வைஸ் பிரசிடென்ட்டா இருக்கேன்னா பிரசிடென்ட் ஆகணும், ஒரு சாதாரண எம்ப்ளாயியா இருக்கேன் அப்படின்னா ஒரு டீம் லீடர் ஆகணும், இந்த மாதிரி இந்த வேலையில மட்டும் கிடையாதுங்க, பதவின்றது நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்திலையும் பதவின்னு இருக்கு. காரணம் என்ன, இப்போ படிக்கிறோம், இந்த திருமணம் அப்படிங்கும்போது மனைவி அப்படின்ற ஒரு பதவி, கணவன் அப்படின்ற ஒரு பதவி, அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் அது ஒரு பதவி. அந்த மாதிரி ஒன்னொன்னும் வாழ்க்கையில ஒரு ஒரு பதவி, இந்த பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதவி கிடைக்கணும். அது வந்து ஒரு பதவி கிடைச்சிட்டா அது சும்மா ஒரு 4 மாசமோ இல்ல 5 மாசமோ இருந்தா பத்தாது, வாழ்நாள் முழுவதும் அந்த பதவி நிலைச்சிருக்கணும். அப்படின்றதற்காக ஒரு பதவி நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த Vijayapathi அப்படின்ற இடத்திற்கு போய் அகிலாண்டேஸ்வரி அம்மனை எப்படி விஸ்வாமித்திரர் தரிசனம் பண்ணாரோ அவருக்கு பதவி கிடைச்சதோ நம்மளுக்கும் நிச்சயமாக நம்ம நினைக்கிற பதவி கிடைக்கும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மகத்துவம் அப்படின்னே சொல்லலாம் இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான அம்மன் யாரு அப்படின்னா தில்லை மாக்காளி அம்மன் கோவில் அப்படின்னு பாக்குறீங்களே இல்லையா? இந்த மாக்காளி அம்மனை முதல்ல எப்ப பாரு விஸ்வாமித்திரர் போய் தரிசனம் பண்ணுவாரா. அதனாலதான் இந்த விஸ்வாமித்திரரை வந்து தரிசனம் பண்றதுக்கு முன்னாடியே பக்தர்கள் போயிட்டு மாக்காளி அம்மனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம்தான் அந்த விஸ்வாமித்திரரை வந்து தரிசனம் பண்ணுவாங்க. அதனால நீங்க இந்த இடத்திற்கு போனா மறக்காம நீங்க இந்த மாக்காளி அம்மனை தரிசனம் பண்ணணும், அகிலாண்டேஸ்வரி அம்மன் பதவிக்காக தரிசனம் பண்ணணும். இது மட்டும் அல்லாமல் இந்த இடத்துல நான் சொன்னா உங்களுக்கு எல்லாம் பிரமிப்பாக இருக்கும். என்ன அப்படின்னா, விஸ்வாமித்திரர் என்ன பண்றார், தவத்தில் இருக்கார். தவ சக்தியை எப்படி 2 முறை இழந்தார் அப்படின்றது நான் உங்களுக்கு போன எபிசோட்ல சொல்லியிருந்தேன். அது பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இப்போ ஒரு இது வந்து ஒரு தவ சக்தி நம்மளுக்கு கிடைக்கணும், சக்தி இருக்கணும், நான் சொன்ன மாதிரி நிலைத்திருக்கணும் அப்படின்றதற்காக இனிமேல் நம்ம தவ சக்தி கலையக்கூடாது, நம்மளுக்கு எல்லா விதமான சக்தி கிடைக்கணும். ஆனா ஏகப்பட்ட தடங்கள் வருது. இப்ப இந்த தடங்கள் வராம இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக யாரை வைக்கணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது விஸ்வாமித்திரர் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த இடத்துல ராமரையும் லக்ஷ்மணரையும் கூட்டின் வந்து அந்த இடத்துல வச்சாராம். இது நடந்த உண்மை. இந்த வரலாறெல்லாம் கேட்கும் பொழுது நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்கும். நீங்க பாத்தீங்களா கண்ணால அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய மூதாதையர்கள் அந்த கோவில்ல பூஜை பண்றவங்க அவங்க எல்லாம் சொன்ன அந்த வரலாறை கேட்டு நம்ம எபிசோட் வழியாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா பல பக்தர்கள் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. அதனால இது நான் உங்களுக்கு எபிசோட் வழியாக தரேன். இப்ப அந்த இடத்துல விஸ்வாமித்திரர் என்ன பண்றார், ராமரையும் லக்ஷ்மணரையும் அங்க காவலுக்கு வச்சிருக்கார். அப்போ தாடகை என்ன பண்றா அப்படின்னா, விஸ்வாமித்திரரோட யாகத்தை கலைக்கணும், தவத்தை கலைக்கணும் அப்படின்னு வரும்பொழுது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் ராமர் லக்ஷ்மணர் கிட்ட முன்னாடியே சொல்லிட்டார் விஸ்வாமித்திரர். அப்போ ராமரும் லக்ஷ்மணரும் அந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தாடகைய தன்னோட வில்லு அம்பு எடுத்து தாடகை எப்படியாவது வதம் பண்ணணும்னு அந்த இடத்துல வதம் பண்ணிடுறாங்க. அதனால ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருத்தான். அதனால இந்த கோவில்ல எப்படி இந்த தோஷத்தை தீர்க்கணும் அப்படின்னு ராமர் லக்ஷ்மணருக்கு அந்த காலத்திலேயே இந்த விஜயாபதியிலேயே விஸ்வாமித்திரர் பண்ணும் பொழுது இந்த இடத்துல நவகலச அபிஷேகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த நவகலச அபிஷேகம் ராமர் லக்ஷ்மணருக்கு பண்ணி சொல்றாரு, இந்த தோஷம் போகணும் அப்படின்னா இந்த அபிஷேகம் பண்ண வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துல பண்றார். அந்த நவகலச அபிஷேகம் பண்ணதுனால ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் போயிடுதான். அதனால இந்த கோவில்ல என்ன ஒரு ஐதீகம்னா, எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு அபிஷேகம் தான் இந்த நவகலச அபிஷேகம். இந்த நவகலச அபிஷேகம் பண்ணினா 64 தோஷங்கள்ல எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடுவான். பித்ரு தோஷம் முதற்கொண்டு, ஏன்னா பித்ரு தோஷம் வந்துட்டா நம்மளுடைய மூதாதையர்களோட சாபம்னால வாழ்க்கையில என்னெல்லாம் புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரணுமோ அது சேராது. அந்த பித்ரு தோஷம் முதற்கொண்டு, ஏன்னா தோஷத்துல கொடியது பிரம்மஹத்தி தோஷம். அந்த பிரம்மஹத்தி தோஷமே அந்த இடத்துல நிவர்த்தி ஆயிடுத்து அப்படின்னா மித்த எல்லா தோஷங்களும் அந்த இடத்துல நவகலச அபிஷேகம் போய் நீங்க பண்ணீங்கன்னா உங்க ஜாதகத்துல இந்த தோஷம் கோளாறு இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஜோதிடர்கள் சொன்னா நீங்க பயப்படவே வேண்டாம். நீங்க அந்த இடத்துக்கு போய் நவகலச அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு தோஷம்னாலையும் நீங்க வந்து வாழ்க்கையில கஷ்டமே படமாட்டீங்க. இந்த ஆலயத்துக்கு அவ்வளவு ஒரு சிறப்புகள் உண்டு. நான் சொன்ன மாதிரி பதவிக்கு எல்லா விஷயத்துக்கும் பதவி வாழ்க்கையில எல்லாருக்கும் முக்கியம். பதவிக்காக அதே மாதிரி வாழ்க்கையில போராட்டங்கள், ஏன்னா விஸ்வாமித்திரருக்கு இல்லாத போராட்டங்களா எத்தனை போராட்டங்கள் நடுவுல இருந்தது. வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனை, வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து பல பல போராட்டங்கள் இருக்கு. அந்த போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தா உண்மையாகவே திருமண வாழ்க்கைன்னே தனித்துவமா அவங்க சொல்றாங்க. திருமண வாழ்க்கையில போராட்டங்கள் இருந்தா இந்த கோவிலுக்கு போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா விதமான போராட்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து மறைந்து போய்விடும். அதே மாதிரி மறக்காம மாக்காளி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விஸ்வாமித்ரர் கண்டிப்பா வழிபடுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஜீவசமாதிக்கு முன்னாடி அமர்ந்து மனதார விஸ்வாமித்திரரை வழிபட்டால் நிச்சயமாக உங்களுக்கு எல்லா கோரிக்கை எல்லா பிரார்த்தனையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த ஆலயத்தோட கம்ப்ளீட் அட்ரஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இந்த ஆலயத்தை பத்தி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். இந்த அற்புதமான விஸ்வாமித்திரரோட ஆலயமை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணோம். இதே மாதிரி அடுத்த வாரம் ஒரு அற்புதமான ஆலயத்தை நாம் தரிசனம் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.